இன்னொரு எம்ஜிஆர் விஜய் அப்படின்னு ரெண்டு நாளாக கம்பு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் மாதிரி விஜய் வந்து இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சிருவார், அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் வந்து பொது தேர்தல் வர்றப்ப விஜயினுடைய செல்வாக்கை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு நரேஷனை செட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை. முதல்ல இவர் இடைத்தேர்தலில் வரக்கூடிய ஒரு எலெக்ஷன்லேயே நிற்கிறதுக்கு யோசிக்கிறக்கூடியவர், நான் வந்து ஆட்சி அமைச்சு ஆட்சியில் பங்கு தர்றேன்னு சொல்றாரு. இது எப்படி மக்கள் ஏற்றுக்குறாங்க? கட்சிகள் எப்படி ஏற்றுக்கிறோம்? ஒரு பத்து நாள் பிரேக் விட்ட தொகுதியில் பிரச்சாரம் பண்ண என்ன இருப்போது? வெறும் பத்து நாள் ஒரு ஒரே ஒரு சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதினா கூட அஞ்சு சட்டமன்ற தொகுதி அடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி, இது ஒரு சட்டமன்ற தொகுதி. மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் வந்து அந்த தொகுதிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணால் போதும், முழுவதுமாகவே அந்த தொகுதியை கவர் பண்ணிடலாம். இது என்ன படமா இது கிரேஸ் போயிடும் அப்படிங்கிறதுக்கு? இது அரசியல்வாதி. மக்கள் வந்து டெய்லி அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், டெய்லி மக்களுடைய பிரச்சனையை கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் மனதில் ஒட்ட முடியும். கிரவுண்டுக்கே வரல அப்படின்னா கிரவுண்டு இல்லை, வீட்டு வாசப்படிக்கே வரல அவர். மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, நம்ம பிரச்சனையை பேசக்கூடிய, போராடக்கூடிய ஒருவர் தான் அரசியல் கட்சி தலைவராக இருக்கணும், களத்தில் இருக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு நினைப்பாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து சமீபத்தில் தான் காலமாயிருந்த நிலையில திரும்பியும் வந்து இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து போட்டியிட போறாரு, போட்டியிட்டு அவருடைய ஓட் பேங்கை நிரூபிச்சிட்டாரு அப்படின்னா ஒரு பெரிய மாற்றமே நடந்துரும் தமிழகத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நிலையில தாவேக்காவில இருந்து ஒரு விளக்கம் தரப்பட்டிருக்கு. அந்த தேர்தலில் வந்து போட்டியிட போறது இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து இந்த ஈரோடு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஈவி கே இளங்கோவன் அவருடைய மகன் ஈவேரா திருமகன் நின்றுருந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகு இடைத்தேர்தல் வருது. அதில் ஈவி கே இளங்கோவன் நின்றுருந்தார். ஈவி கே இளங்கோவன் சமீபத்தில் மறைந்துட்டார். ஒரு சட்டமன்ற தொகுதியோ ஒரு நாடாளுமன்ற தொகுதியோ இந்த மாதிரியான அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இறந்துட்டார்னா ஆறு மாதத்துக்குள் அங்கே தேர்தல் நடத்தணுங்கிறது விதி. இப்போ நமக்கு வந்து ஒன்றும் வந்து இந்த ஆட்சி வந்து ஒரு பதினாலு மாதம் இருக்குது.
ம்
இந்த பதினாலு மாதத்துக்குள்ளே வந்து ரெண்டாவது முறையாக தேர்தல் நடத்தி ஆகணும். அப்படிங்கும்போது டெல்லியில் ஜனவரி ஆறு பிப்ரவரியில் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதோடு சேர்த்து தமிழ்நாடு இன்னும் சில இடங்களில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தலை சேர்த்து நடத்துவாங்க. அப்போ ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது ஒரு ஏறக்குறைய வந்துருச்சு. இதில் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் இடைத்தேர்தலில் வந்து எப்படி திண்டுக்கல்ல மாயத்தேவரை நிற்க நிற்க வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டாரோ, அதே போல் இன்னொரு எம்ஜிஆர் விஜய் அப்படின்னு ரெண்டு நாளாக கம்பு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
எம்ஜிஆர் மாதிரி விஜய் வந்து இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சிருவார், அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் வந்து பொது தேர்தல் வர்றப்ப விஜயினுடைய செல்வாக்கை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு நரேஷனை செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை, ஆதரவு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, போட்டியும் இல்லை அப்படின்ட்டார். இது என்னடா நடந்துச்சு சம்பவம் அப்படின்னா, சமீபத்தில் அவங்க ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க போல தாவேக்கான.
ஆ
அதில் பார்த்தா நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே உள்ளவர்கள்ட்ட சர்வேல வெறும் ஆறு சதவீத வாக்கு வங்கிகள் தான் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்வே வந்திருக்கு. அது வந்த சர்வேயை பார்த்ததுலேருந்து விஜயும் பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்காரு. மற்ற முக்கிய நிர்வாகிகளுமே ஒரு பெரிய ஒரு அச்சத்தை இருந்திருக்காங்க.
ஆனா சர்வேல படி தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னா, நம்மளுக்கு ஆதரவு நிறைய இருக்கு, தாவேக்காக்கான ஆதரவு அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆறு பர்சன்டேஜ் உங்களுக்கு இருக்குது, அது நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. அதுக்கு பிறகு உள்ளவங்கள்ட்ட நீங்கள் ஏன் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்போ இந்த ஆறு சதவீத வாக்குகளில் நீங்கள் வந்து நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் போய் போட்டி போட்டு அங்கே வந்து டெபாசிட் டிபாசிட் போச்சுன்னா பெரிய அசிங்கமாக போயிடும், அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலுக்கு ஒரு பெரிய செட்பேக் ஆயிரும், வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து இவங்க விலகியிருக்காங்க. பொதுவாகவே வந்து இந்த பொது தேர்தல் வரக்கூடிய நேரங்களில் வரக்கூடிய இடைத்தேர்தல் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடைத்தேர்தலாக பார்ப்பாங்க. அதை வந்து ஆளும் கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், அது வந்து ஒரு பொது தேர்தலுக்கு உள்ளா முன்னாடி வரக்கூடிய ஒரு டெஸ்ட் மாதிரி, ஒரு மந்த்லி டெஸ்ட் மாதிரி அதை பார்ப்பாங்க. ரொம்ப ஒரு பெரிய அளவில் இறங்கி வேலை செய்வாங்க. ஒரு இளைஞர், ஒரு நடிகர், ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு வேட்பாளரை போட்டு அது அந்த தொகுதியில் ஒரு பத்து நாள் ஒரு பிரச்சாரம் பண்ணால் போதும், அவருடைய என்ன ஸ்ட்ரென்த்துன்னு தெரிஞ்சிடும். இப்போ அவரவே அவர் வந்து ஒரு ஒரு என்ன பண்ணுறது, ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கிறக்கூடிய இடமா அது மாறி இருக்கும். இன்னும் விஜய் வந்து அதற்கு தயங்குகிறார், பயப்படுகிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அவர் ஈரோடு தேர்தலில் போட்டியிடலை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ விஜய்க்கு கள யதார்த்தம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறதான் இந்த செய்தியை பார்க்குறது.
தனக்கான ஒரு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கூட இந்த ஒரு இடைத்தேர்தலை எடுத்திருந்திருக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவர் தவற விட்டுட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கிரவுண்ட் லெவல்ல இடைத்தேர்தலுக்கு முன்னாடி அந்த பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டிருந்தாரு அப்படின்னா அந்த அந்த ஒரு தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாலே போதுமானதா தான் இந்த இடைத்தேர்தல் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக பத்து நாள் ஷூட்டிங் பிரேக் விட்டுட்டு வந்து அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணால் போதும், ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் வாக்குகள் இருப்பாங்க, வாக்காளர் இருப்பாங்க. ஒரு பத்து நாள் ஈரோடுக்குள்ளே சுற்றினார்னா போதும், அவருடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிச்சிடலாம். அப்படிங்கும்போது அடுத்து பொது தேர்தலில் நாங்கள் தனியாக நின்றுருக்குறோம், எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குது, எங்களோட நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர்றோம், இல்லாட்டி எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னு கேட்குறதுக்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும். ஒரு டெஸ்ட் எழுதியிருக்கேன், நாங்கள் டெஸ்ட் மார்க்குன்னு காட்டலாம். நீங்கள் டெஸ்ட்டு எழுத மாட்டேன்னு பயந்து ஓடுறது வந்து அப்போ உங்கள் மீது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரலன்னு தான் அர்த்தம்.
ஆனா கூட்டணிக்கு கூப்பிடுறது வந்து
கூட்டணிக்கு மட்டும் கூப்பிடல, ஆட்சியில் வேற பங்கு கேட்கிறார், பங்கு தரேன்றார். முதல்ல இவர் இடைத்தேர்தலில் வரக்கூடிய ஒரு எலெக்ஷன்லேயே நிற்கிறதுக்கு யோசிக்கிறக்கூடியவர், நான் வந்து ஆட்சியை அமைச்சு ஆட்சியில் பங்கு தர்றேன்னு சொல்றாரு. இது எப்படி மக்கள் ஏற்றுக்குறாங்க, கட்சிகள் எப்படி ஏற்றுக்கிறோம்?
இப்போ அவர் அந்த இடைத்தேர்தலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாததுக்கு, அந்த எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
காரணம் அவங்களுக்கு ஆறு சதவீதம் தான் மொத்த வாக்கு வாக்கு சதவீதம்.
இந்த ஆறு சதவீதம் வந்து ஒரு முன்ன பின்ன மாறி ஆளுங்கட்சி எப்பயுமே இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் ஆளுங்கட்சிக்கு தான் மன ஆளுங்கட்சிக்கு சார்பான ஒரு மனநிலையை தான் எடுப்பாங்க மக்கள். ஏன்னா இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது, ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் ஏதாவது நல்ல இதுதான் செய்வாங்க தொகுதிக்கு அப்படின்னு ஒரு மனநிலை. இந்த ஆளும் கட்சியும் என்னென்ன தன்னுடைய அதிகாரத்தை முழுவதும் பயன்படுத்தும். அப்படிங்கும்போது அந்த தேர்தலில் நின்று நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சமீபத்தில் வந்த அந்த சர்வேயும் பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது வாக்கு சதவீதம் அப்படிங்கிறதுனால ஒரு பிக் பேக் அடிச்சிருக்கு.
ம். சரி, இப்போ தவெக கட்சி ஆரம்பித்ததுல இருந்தே சரி எல்லா விஷயங்களுமே வந்து அந்த ஃபிளாக் அறிவிச்சதா இருக்கட்டும், பாட்டு அறிவிச்சதா இருக்கட்டும், மாநாடா இருக்கட்டும், எல்லாமே வந்து பிளான் பண்ணி வந்து தவெக கட்சியில இருந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த வகையில இது அன்பிளான்டு ஒரு விஷயமா இருக்கிறதுனால இதுல பேக் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது சரியா
அன்பிளான்டு எங்கே இருக்குது? இன்னும் அந்த எப்படி ஒன்றும் தேதி ஒன்றும் அறிவிக்கல.
இல்ல சார்? ஆனா இடைத்தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது தாவேகாவுல வந்து எதுவும் நடக்கல.
ஒரு அரசியல் கட்சி எந்த நேரத்திலையும் எல்லாத்துக்கும் தயார் நிலையில் இருக்கணும். எந்த நேரத்தில் என்ன செய்தி வந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் களத்துக்கு போகிறதுக்கு அரசியல்வாதி அரசியல் கட்சிகள் தயாராக இருக்கணும். பிரச்சனைகள் நாளைக்கு வருது அப்படின்னா அது வந்து பிளான் ஆகலாம், பிரச்சனை வந்து என்ன சொல்ல முடியும்?
இல்ல சார், ஏன்னா இன்னும் அவர் மூவி ஷூட்டிங்கே ஃபுல்லா முடிக்கல. அப்படி இருக்கும்போது இறுதி படத்துடைய ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் இந்த வேலைகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அந்த நிலையில இப்போ இது அன்பிளான்டு ஒன்னா தானே அவங்க பார்ப்பாங்க.
ஒரு பத்து நாள் பிரேக் விட்ட தொகுதியில் பிரச்சாரம் பண்ண என்ன இருப்போது?
ம்.
வெறும் பத்து நாள் ஒரு ஒரே ஒரு சட்டமன்றம், நாடாளுமன்ற தொகுதினா கூட அஞ்சு சட்டமன்ற தொகுதி அடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி, இது ஒரு சட்டமன்ற தொகுதி. மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் வந்து அந்த தொகுதிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணால் போதும், முழுவதுமாகவே அந்த தொகுதியை கவர் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு பிளா ஒரு ஒரு பாயிண்ட்டை போட்டாங்கன்னா பத்து நாளைக்கு பத்து பாயிண்ட் போட்டாங்கன்னா முழுவதுமாகவே அந்த தொகுதியை வந்து அவர் வந்து கவர் பண்ணிடலாம், மக்களை சந்திச்சிடலாம், பிரச்சாரம் பண்ணிடலாம், ஓட்டு கேட்டுடலாம். அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகலாம், அதுக்கப்புறம் நடிக்கலாம், டான்ஸ் எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு பத்து நாள் பிரேக் விட்டு அந்த தொகுதி தே தேர்தலை பண்ணலாம். எம்ஜிஆர் வந்து நடிச்சுட்டே தானே, எம்ஜிஆர் முதலமைச்சர் வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தார்.
வெள்ள நிவாரணமும் வந்து அவர் நேர்ல போய் வழங்கல, வீட்டுக்கு அழைத்து வழங்கினாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வேலை செய்யறதுக்கு தயங்குறாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த இடைத்தேர்தலையுமே நேர்ல போய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் வரும் அப்படின்றதுலாம் அதெல்லாம் அவர் தவிர்க்கிறதுக்கு காரணம் வந்து அவருக்கான அந்த ஒரு கிரேஸ், அந்த ஒரு ஹீரோ அப்படின்றதுக்கான கிரேஸ் வந்து அடிக்கடி மக்களை சந்திக்கிறதுனால அந்த கிரேஸ் போயிரும் அப்படின்னு சொல்லி தயங்குறாரு அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கே.
இது என்ன படமா இது கிரேஸ் போயிடும் அப்படிங்கிறதுக்கு?
ம்.
இது அரசியல்வாதி.
ம்.
மக்கள் வந்து டெய்லி அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், டெய்லி மக்களுடைய பிரச்சனையை கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் மனதில் ஒட்ட முடியும். வீட்டை நம்ம வச்சு கேட்டது மாதிரி கிரவுண்டுக்கே வரல அப்படின்னா கிரவுண்டு இல்லை, வீட்டு வாசப்படிக்கே வரல அவர்.
ம்.
அவர் வீட்டை பனையூர் வாசப்படியவே தாண்டல அவர்.
ம்.
கிரவுண்டுக்கெல்லாம் அப்புறம் வரட்டும், முதல்ல வீட்டு வாசப்படியை தாண்ட மாட்டேங்கிறாரு. அவர் மூஞ்சியை டெய்லி பார்த்தா வந்து கிரேஸ் போயிருங்கிறதெல்லாம் வந்து சினிமாவுக்கு வேணா இருக்கலாம்.
ஏன்னா இப்போ வந்து மக்கள் திரள்றதே பாருங்க சார், ஏன்னா அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து திரள்றாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா இவ்வளவு கூட்டம் வருதுன்னா அவரை பார்க்கறதுக்கு தான் வராங்க, அரசியல் படுத்தப்படாத கூட்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த வகையில அந்த பார்க்கறதுக்கான வர்ற கூட்டமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்களே.
சமீபத்தில் புஷ்பா டூ படத்தினுடைய ப்ரொமோஷன் வந்து யூபியில் நடந்துச்சு, பீகாரில் நடந்துச்சு.
ஆமா, பீகார்ல.
அது பீகார் பீகாரில் நடந்துச்சு.
ஆமா.
அதுக்கு வந்து ஏக ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்துச்சு. அதெல்லாம் வந்து உடனே அல்லு அர்ஜுனுக்கு வந்து பீகாரில் ஓட்டு போட்டுருவாங்களா?
ஒரு ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மகாராஷ்டிரா தேர்தல் நின்னார், நூற்றி ஐம்பது வாக்கு என்னமோ தான் வாங்கியிருந்தார்.
ஆமா.
அவர் வந்து மில்லியன் கணக்கு ஃபாலோவர் வச்சுருந்தார். அவர் ரோட்டில் போனால் பெரிய கூட்டம் சேரும், அதுக்காக அவர் ஓட்டா போட்டுருவாங்களா? அதாவது மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, நம்ம பிரச்சனையை பேசக்கூடிய, போராடக்கூடிய ஒருவர் தான் அரசியல் கட்சி தலைவராக இருக்கணும், களத்தில் இருக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது சினிமா விளம்பரம் வேற, சினிமா மோகம் வேற, அரசியல் களம்ங்கிறது வேற. ரெண்டையும் ரொம்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப தெளிவாக பிரித்து வச்சுருப்பாங்க.
ம்.
விஜய் போய் இன்றைக்கி ரோட்டில் நின்னாருன்னா ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்துருவாங்க. அந்த பத்தாயிரம் பேர் விஜய்க்காக ஓட்டு போடுவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்படிங்கும் அதையும் ஒன்றும் அவர் ரியாலிட்டியை புரியாமல் இருக்கிறாருங்கிறது தான் வரக்கூடிய இப்போ இந்த இந்த சந்தர்ப்பத்தை இங்கே பயன்படுத்தியிருக்கணும்.
ஓகே.
நாளா ஈரோடு தேர்தலை வந்து நீங்கள் களத்துக்கு போங்க, மக்களை பாருங்கள். அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலுக்கு உங்களுக்கே அது நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம். மக்கள் என்ன கேட்குறாங்க, மக்களை சந்திக்கிறப்ப என்ன நடக்குது, மக்கள் எந்தெந்த பிரச்சனையும் உங்கள்ட்ட சொல்கிறாங்க.
ம்.
அடுத்து நீங்கள் நான் பொது தேர்தல் வர்றப்ப அதுக்கு ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ போடுறதுக்கே அந்த மக்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு பயன்பெறும். அப்போ நீங்கள் களத்துக்கு வர மாட்டீங்க, மக்களில் சந்திக்க மாட்டீங்க, வெயில் இருக்கக்கூடாது, மழை இருக்கக்கூடாது, கேரவன் ஷார்ட்டு முடிஞ்சோடனே கேரவனில் போய் உட்காந்துக்கிட்டால் படத்தில் மட்டும்தான் நடிக்க முடியும். அரசியலுங்கிறது ஒரு பெரிய களம். அது களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், போராடணும், பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ அதை ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒன்றும் தயங்குறேன். இன்றைக்கி வரைக்கும் பத்திரிகையாளர் கூட ஒன்றும் சந்திக்க சந்திக்காமல் தான் இருக்கிறார் விஜய்.
ம்.
அப்படிங்கும்போது இன்னமும் அவர் வந்து ஒரு உச்ச நட்சத்திர நடிகராகவே தான் இருக்கிறாரு. அரசியல்வாதியாக இன்னும் முழுவதுமாக மாறலை, சந்திரமுகியாக அவர் இன்னும் மாறாமையே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஈரோடு தேர்தல் புறக்கணிப்பு என்பது தெரியுது.
இவருடைய கட்சி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்க. கமல்ஹாசன் ஆரம்பிச்சு சரத்குமார் அவர்கள் நிறைய பேர் ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த கட்சிகள்லாம் இப்போ வந்து பெருசா அங்கீகரிக்கப்படாமல் தான் போயிருச்சு. அந்த மாதிரி தவெகவுக்கு நிலை வருமா, இல்ல இன்னும் இம்ப்ரூவான நிலை தவெகவுக்கு கிடைக்குமா?
இல்லை, இவருடைய ஒவ்வொரு முடிவுகளும் போகிற திசையும் பார்க்குறப்ப ஏறக்குறைய அந்த முடிவுகள் தான் விஜய்க்கு வருங்கிற மாதிரி தோணுது.
ம்.
இப்போ கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த பிறகு மக்கள் நீதி மய்யத்தில் ஒரு பெரிய அறிவார்ந்த ஒரு கூட்டத்தை வச்சுருந்தார். ஒரு retired police officer, retired I P S officers, பெரிய எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர், ஒரு பெரும் கூட்டம் வச்சுருந்தார். அது ஒரு பெரிய லெவலில் ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு ஒரு நம்ம இடம் இடதும் இல்லாமல் வலதும் இல்லாமல் மையம் அப்படிங்கிற அரசியலை கையில் எடுத்து பண்ணார். பட் அது பெருசாக அவரால் பண்ண முடியல. ஆனால் முதல் தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்கினார். அப்படிங்கும்போது அவராலேயே அதை தாக்கு பிடிக்க முடியல. ஒரு அரசியல் நீண்ட காலம் அரசியல் பார்க்கக்கூடியவர், ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபராக இருந்தவர், அவராலே அரசியலில் தாக்கு பிடிக்க முடியல. அப்படிங்கும்போது விஜய் வந்து இன்னும் களத்துக்கு வரல, இன்னும் வந்து தயங்குறாரு, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிஸ் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது இவர் வந்து எப்படி அரசியலில் ஜொலிக்க போகிறாருங்கிறது ஒரு கேள்வி தான்.
மக்களை சந்திக்கலை அப்படின்றது தான் விமர்சனமா இருக்குது. ஸோ மக்களை சந்திக்கிறத விட இப்போ கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து நடைபெற்றது, அங்க வந்து அவர் நேரடியாக சென்றிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட மக்களையோ இல்லை இப்போ இந்த தேர்தலுக்காக கிரவுண்ட்ல போய் ஒர்க் பண்றதை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்றது இல்லை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேன், இன்னும் முழு நேரம் நடிகராக தான் இருக்கிறார். இன்னும் அரசியல் வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக யாரோ இவருக்கு இவரை வந்து ஒரு கம்பல் பண்ணி வந்து ஒரு ஒரு கட்டாயத்தில் அரசியல்வாதி ஆயிருக்கிறாருங்கிற மாதிரி தான் தெரியுது. எந்த ஒரு அரசியல்வாதியும் புதிய அரசியல் கட்சியும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு டெஸ்ட் எழுதி பார்ப்போம், அட்டன் பண்ணி பார்ப்போம்பாங்க.
ம்.
பட் அதை இவர் மிஸ் பண்ணியிருக்காருங்கும் போது அரசியலே ஒரு பார்ட் டைமாக யாரோ சொல்ல சொல்லக்கூடிய சில அழுத்தத்தினால அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது.
ஈரோடு தொகுதியில இவர் இப்போ போட்டியிட்டு இருந்தாரு அப்படின்னா இப்போ மாநாட்டிலையும் சரி அவருக்கான ஒரு சில ஆதரவாளர்கள், அவருடைய ஃபேன்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவர் கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லையே, அதான் அது அது தெரிஞ்சு போய் தானே அவர் பேக் அடிச்சார். அவருக்கு அதிகபட்சம் ஆறு பர்சன்ட் வாக்குகள் வாங்கணுங்கிறது தான் அவர் வா வாங்குவாங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த பத்து நாள் பிரச்சாரங்கள் முழுக்க முழுக்க அவர் அந்த தொகுதியில இருந்து பண்ணியிருந்தாருன்னா ஒரு வாக்கு வந்து ஒரு அளவுக்காவது வாங்கியிருக்கிறதுக்கான
இல்லை, அவர் பெர்சன்டேஜ் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
நம்மளுடைய பெர்சன்டேஜ் என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தன்னுடைய பெர்சன்டேஜ் வாக்குகள் என்னங்கிறது
அப்போ கணிசமான பர்சன்டேஜ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குமா?
கணிசமான பெர்சன்டேஜ் இல்லை, ஆறுன்னு ஆறுன்னு அவங்களுடைய கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆறு எவ்வளோ வாங்கியிருக்கலாம். ஆனால் என்ன நமக்குள்ள ஓட் பேங்க் அப்படிங்கிறது அவரே அவருக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
பட் இப்போ அவருக்கு ரிசல்ட் அதுக்கு முன்னாடி தெரிஞ்சதுனால தான் அவர் இதில் பேக் அடிச்சிருக்காரு.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.